ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்ன ஒரு வீடியோஸ், பார்சல் வீடியோ பார்க்க போகிறோம். என்ன பார்சல் இருக்குது, என்ன இருக்குன்னு திறந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ அது என்ன ஃபோட்டோ இருக்குது, என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். இது எங்கள் வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்டு, எங்கள் அத்தை அனுப்பின கிஃப்ட்டு. எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்ன கிஃப்ட்டு இல்லை என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சஷ்டி, அதனால் அவங்க அனுப்பின பார்சல் பிரித்து அதில் தான் இன்றைக்கி பூஜையில் வைக்க போகிறோம். என்ன இருக்குன்னு பார்க்கலாம், சஸ்பென்ஸாக இருக்கும். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து அவங்களுக்கு பிடிச்ச அக்ஷயா, என் பொண்ணு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால் அந்த பொண்ணு கையாலேயே நான் ஓப்பன் பண்ணுறேன். பிரிமா நல்லா பிரி, இப்படி பிரித்து இப்படி காட்டு, இப்படி வச்சுட்டு அப்புறமா காட்டு. சஷ்டி எதுமா நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு பார்க்க, நம்ம ரொம்ப பிடிச்சவர் அவர் தான் நம்ம சஷ்டி எதுமா வந்திருக்காரு. அதுவும் எங்கள் அத்தை வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு சூப்பர். இன்றைக்கி அதான் நம்ம வந்து வைக்க போகிறோம். வாவ், முருகனே வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு, பார்த்தீங்களா இல்லையா? பழனி முருகன் ராஜ அலங்காரத்தில் ஆறுபடை வீடும் கொண்ட முருகன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த ஃபோட்டோ வச்சு தான் இந்த சஷ்டி நம்ம கும்பிட போகிறோம், சரிங்களா? ரொம்ப thank you அத்தை, thank you so much, ரொம்ப சந்தோஷம், நன்றி. பரவாயில்ல, முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். Thank you. யாராருக்கெல்லாம் இந்த முருகன் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லா புகழும் முருகனுக்கே. இன்றைக்கி சஷ்டி, எல்லாருமே முருகப்பெருமானை கும்பிடுங்க. கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும், தடைப்படாமல் எல்லா காரியம் நடக்கும். 2024 எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கணும். எல்லாரையும் நான் கும்பிட்ற முருகப்பெருமான்ட்டு வேண்டிக்கிறேன், சரிங்களா? Thank you so much, ரொம்ப நன்றி. சஷ்டி இது மாதிரி முருகப்பெருமான் வந்துட்டு இந்த முருகப்பெருமான் வச்சு நம்ம கும்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? 2025 இந்த சஷ்டிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் நம்ம, சரிங்களா? Thank you so much. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. Thank you. இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye. Cut பண்ணு.